இன்றைக்கி morning freezing cold, -4 cold. இங்கே காரில் எவ்வளோ தான் தண்ணி போட்டாலும் திரும்ப திரும்பவும் ஐஸ் ஆகிடுது. கார் டோர் கூட ஓப்பன் பண்ண முடியல, அந்த அளவுக்கு கோல்டு. இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வின்டர் வேர் தேவைப்படும் வேலைக்கு போகிறதுக்கு. அதுக்காக தான் நான் கொஞ்சம் வின்டர் வேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நான் எல்லாமே சேலில் தான் வாங்கியிருக்கேன். இது செலக்ட்டுங்கிற இடத்துலேருந்து வாங்கினது. இது 13 பவுண்ட்ஸ் பே பண்ணேன். இதுவும் சேல் தான். ஏன்னா அந்த ஷாப் வந்து க்ளோசிங் டவுன் பண்ணுறாங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டில் வாங்கினது. இது ஒரிஜினல் ப்ரைஸ் 48 பவுண்ட்ஸ். ஆனால் நான் வந்து 20 பவுண்ட்ஸுக்கு வாங்கியிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இதுவும் நல்லா வார்மாக இருக்கும், நமக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இது வந்து ஒரு ஷ்ரக் மாதிரி தான் நல்லா இருக்குது இது. அதுக்கப்புறம் இன்னொன்று வாங்கியிருக்கேன். அது என்னென்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், தெர்மல் வியர். இது வந்து இப்போ எங்கே பார்த்தாலுமே கிடைக்கிது. இது ஃபுல் ஸ்லீவும் கிடைக்கிது, ஹாஃப் ஸ்லீவும் கிடைக்கிது. நான் ஹாஃப் ஸ்லீவ் எடுத்திருக்கேன். எனக்கு நிறைய ப்ளே டியூட்டி இருக்கும். அப்போ நம்ம வெளில ஹவர்ஸாக நிற்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த மாதிரி தெர்மல்ஸ் போடும்போது நமக்கு கொஞ்சம் பெட்டர் ஆகுது. இங்கே பாருங்கள், இது மார்க் அண்ட் ஸ்பென்சரில் 13 பவுண்ட்ஸ்க்கு வாங்கினேன். ஒரிஜினல் பவுண்ட்ஸ் மேபி 17 ஏதோ போல் இருக்குது. Thanks for வாட்சிங் my video. Bye.